Hi all, welcome to Shobha's Kitchen Vibes. இன்றைக்கி நம்ம ராகி மாவில் ஒரு சூப்பர் சாஃப்டான சாக்லேட் கேக் தான் செய்ய போகிறோம். இதுக்கு மைதாவோ ஒயிட் சுகர்லாம் தேவைப்படாது. ரொம்ப ஹைஜீனிக் வெர்ஷனில் சூப்பர் டேஸ்டான ஒரு கேக் செஞ்சிடலாம். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துக்கலாம். நான் முக்கால் கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். One third cup cocoa powder எடுத்திருக்கேன். இது கூட அரை கப் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் ஒயிட் சுகர் வேணாலும் எடுத்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா. இப்போ கால் கப் பால் எடுத்திருக்கேன். தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில், அதாவது எந்த ஒரு ஃப்ளேவர் இல்லாத ஆயில். அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் பட்டர் எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர், புளிக்காத தயிர் எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ். இப்போ மிக்சிங் பவுலில் ராகி மாவு சேர்த்துக்கலாம். இது கூட கொக்கோ பவுடரும் சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு. இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அப்புறம் பட்டர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா விஸ்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா பால் சேர்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பா கால் கப் பால் சேர்த்துருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே கால் கப் பால் சேர்த்துருக்கேன். ஸோ மொத்தமாக அரை கப் பால் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். ஒரு மூடி, அதாவது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி திக்காக தான் இருக்கும். ஸோ இப்போ இந்த கேக் ட்ரே ரெடி பண்ணிக்கலாம். பட்டர் தடவிக்கோங்க. இதுக்குள்ளே பட்டர் ஷீட் வச்சுருக்கேன். கொஞ்சமாக பட்டர் சேர்த்துட்டு மைதா மாவு சேர்த்து டஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க பேட்டர் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா லெவல் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ரெண்டு மூணு வாட்டி டேப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பெரிய பேன் எடுத்திருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட உள்ள ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பேட்டரை உள்ளே வச்சுக்கலாம். நல்லா சென்டராக வச்சுக்கோங்க. ஒரு thirty to thirty five minutes அப்படி லோ ஃப்ளேம்லேயே பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்து பார்த்துடலாம். ஸோ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு, பார்த்தாலே தெரியுது. இந்த மாதிரி கத்தி இன்சர்ட் பண்ணி பார்த்திங்கன்னா ஒட்டாமல் வரணும். ஸோ நல்லா வெந்துடுச்சு. வெளியே ஆற எடுத்து வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு வயர் ரேக்கில் கூல் பண்ண வச்சுக்கலாம்.
ஸோ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ இது மேலே நான் சாக்லேட் சிரப் சேர்த்துக்கிறேன். இது மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கார்னிஷிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நட்ஸ் சேர்த்துக்கிறேன். நான் பாதாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான் பாருங்கள், நம்மளோட சூப்பர் சாஃப்டான ராகி சாக்லேட் கேக் ரெடி ஆகிடுச்சு. இது ராகி மாவில் செஞ்சதுன்னா யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக இருக்குதுன்னு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Shobha's Kitchen Vibes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.